காட்டில் எல்லா குருவிகளும் ஐஸ் ஃபேக்ட்ரியில் மணி அடித்ததும் வேகமாக உள்ளே ஓடும். அப்படி பரபரப்பாக போயிட்டு இருக்க ஐஸ் ஃபேக்ட்ரியோட மேனேஜர் கழுகை பார்த்தா எல்லா பறவைகளும் பயந்துக்கும். அந்த கழுகை தாண்டி யாரும் உள்ளே போய் எதையும் திருட முடியாது. அங்கே வேலை செய்கிற யாரும் எதையும் யாருக்கும் சொல்லியும் கொடுக்கக்கூடாது. அந்த ஃபேக்ட்ரியில் செய்கிற ஐஸ் ரொம்ப ருசியாகவும் கலராகவும் இருந்துச்சு. அதனாலேயே எல்லா குருவிகளும் அதை விரும்பி சாப்பிட்டோம். முன்ன மாதிரி எந்த வியாபாரமும் நல்லா போக மாட்டேங்குது. பேசாமல் நம்மளும் கழுகு மாதிரியே ஒரு ஐஸ் ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சிடணும்னு கிட்டுக்காகம் முடிவு பண்ணுச்சு. கிட்டுக்காகம் ராணிக்காகத்துக்கிட்ட, நீ போய் கழுகோட ஐஸ் ஃபேக்ட்ரியில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்லு, அதே மாதிரியே நானும் ஐஸ் செய்யறேன்னு சொல்லுச்சு. சரின்னு சொல்லிட்டு போன ராணிக்காகம் யாருக்கும் தெரியாமல் ஜன்னலில் மறைஞ்சு உட்காந்து ஐஸ் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதை கவனித்து பார்த்த ராணிக்காகம் வர்ற வழியில் எப்படி செஞ்சாங்கங்கிறதையே மறந்துருச்சு. இதை கிட்டுக்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக நம்மளை திட்டும், பேசாமல் நமக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லிடலான்னு ராணிக்காகம் அதுக்கு தெரிஞ்சதை சொல்லுச்சு. கிட்டு ராணிக்காகம் சொன்ன மாதிரியே ஐஸ் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துச்சு. மறுநாள் காலையில் பார்க்கும்போது அந்த ஐஸ் எல்லாம் கெட்டு போய் இருந்துச்சு. என்ன இந்த ஐஸு ரொம்ப புளிக்குது, நல்லாவே இல்லை, இந்த ராணி பேச்சை கேட்டு செஞ்சது ரொம்ப தப்பாக போயிடுச்சு. இன்றைக்கும் மறுபடியும் போய் பார்த்துட்டு வர சொல்லணும். ஏ ராணி, மறுபடியும் போய் அந்த ஃபேக்ட்ரியில் எப்படி ஐஸ் செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லு. மறுநாள் காலையிலையும் ராணிக்காகவும் கழுகுக்கு தெரியாமல் ஐஸ் ஃபேக்ட்ரியில் எல்லாமே பார்த்துட்டு வந்துச்சு. ஆனாலும் வர்ற வழியில் அந்த ராணிக்காகவும் மறந்துடுச்சு.
இன்றைக்கும் நான் மறந்துட்டேன்னு சொன்னால் கிட்டு கண்டிப்பாக என்னை திட்டும். கிட்டுக்கிட்ட அதை சொல்லவே கூடாது.
கிட்டு திட்டுமேங்கிறத யோசிச்சுக்கிட்டே போன ராணிக்காகம் போகிற வழியில் மீனு குருவி ஐஸ் விற்றுட்டு இருக்கிறத பார்த்துச்சு. மீனுவை பார்த்த ராணிக்காகம், உனக்கு ஐஸ் செய்யறது எப்படின்னு தெரியுமான்னு கேட்டுச்சு. தெரியும், நாங்கள் தினமும் ஐஸ் தான் விற்றுக்கிட்டு இருக்கிறோன்னு சொல்லுச்சு. எப்படி ஐஸ் செய்யணும்னு எனக்கு சொல்லித்தரியான்னு கேட்டுச்சு. சரின்னு மீனும் தனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்துச்சு. அதை கேட்டுட்டு போன ராணிக்காகம் அதையும் மறந்துடுச்சு. ராணிக்காகம் தனக்கு தெரிஞ்சதை கிட்டுக்கிட்ட சொல்லி ஐஸ் செய்ய சொல்லுச்சு. வழக்கம் போல் அந்த ஐஸ் மறுநாள் பார்க்கும்போது கெட்டு போயிடுச்சு. நம்ம ஐஸ் மட்டும் கெட்டு போயிடுது, மற்றவங்க ஐஸ் ஏன் கெட்டு போக மாட்டேங்குதுன்னு யோசித்த ராணிக்காகம், இந்த மீனும் நமக்கு தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்டா, அவளை எப்படியாவது பழி வாங்கணும்னு நினச்சிது. மீனுவோட ஐஸ் பாக்ஸு ஃபுல்லாக கொத்தி கொத்தி ஓட்டை போட்டு வச்சிருச்சு. மறுநாள் காலையில் மீனு செஞ்ச ஐஸ்கிரீமும் கெட்டு போயிடுச்சு. மீனு, அட கடவுளே, இன்னைக்கு ஐஸ் எல்லாம் கெட்டு போயிடுச்சு, என் வியாபாரமே நஷ்டமாக போயிடுச்சு, இன்னைக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, இன்னைக்கு செஞ்ச ஐஸ்கிரீமை ராணிக்காகம் வீட்டில் கொண்டு போய் வைக்கலான்னு கொண்டு போய் வச்சுது. ராணிக்காகம், மீனு நீ இந்த பக்கம் வச்சுக்கோ, என்னோட ஐஸ்கிரீமெல்லாம் நாங்கள் இந்த பக்கம் வச்சுக்கிறோம், நாங்களும் தொழில் செய்யணும்லன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட மீனும் சரின்னு ராணிக்காகம் சொன்ன இடத்துலையே வச்சிருந்துச்சு. மீனு போன கொஞ்ச நேரத்திலேயே ராணிக்காகம் ஐஸ் எல்லாம் எடுத்து விற்றுட்டு தன்னோட கெட்டு போன ஐஸ் எல்லாம் மீனு வச்சிருந்த இடத்துல வச்சிருச்சு. மறுநாள் காலையில் மீனுவோட ஐஸ் எல்லாம் கெட்டு போயிடுச்சு. ராணிக்காகம் மீனுவோட ஐஸ் எல்லாம் விற்று சம்பாரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. என்ன என்னோட ஐஸ் மட்டும் கெட்டு போயிடுச்சு, ராணியோட ஐஸு கெட்டே போகலையேன்னு மீனு யோசிச்சது. மறுநாள் ஐஸ் எல்லாம் கெட்டு போனதுனால மீனு எதுவுமே செய்யாமல் சும்மாவே இருந்துச்சு. ராணிக்காகம் மீனு ஏன் இன்னைக்கு ஐஸ்கிரீம் செய்யலையான்னு கேட்டுச்சு. எனக்கு 2 நாளாக கெட்டு போகுது, நான் இன்னைக்கு செய்யலை, என்னோட பொருளெல்லாம் வேஸ்ட் ஆகுது, நான் நாளைக்கு செஞ்சுக்கிறேன்னு சொல்லுச்சு. ராணிக்காகம் மீனுவை ரொம்ப வற்புறுத்தி செய்ய சொல்லுச்சு. ஏன் இந்த காகம் நம்மளை இவ்வளோ தொந்தரவு கொடுக்குது செய்ய சொல்லின்னு யோசிச்சுட்டு மீனும் 2 ஐஸ்கிரீம் மட்டும் செஞ்சு கொடுத்துச்சு. மறுநாள் காலையில் ராணிக்காகம் மீனுவோட 2 ஐஸ்கிரீமையும் விற்றுட்டு கெட்டுப்போன ஐஸை மீனுக்கு கொடுத்துச்சு. இதை புரிஞ்ச மீனும் கிட்டுக்கும் ராணிக்கும் சரியான பாடத்தை சொல்லி கொடுக்கணும்னு நினச்சிது. மறுநாள் ராணிக்காகம் மீனுக்கிட்ட மறுபடியும் ஐஸ் செஞ்சு தர சொல்லுச்சு. மீனும் செஞ்சு தர மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அதனால கோவம் வந்த ராணிக்காகம் மீனு தூங்கிட்டு இருந்த நேரமாக மீனுவோட வீட்டில் இருக்கிற கூரையில் நெருப்பு வச்சுட்டு ஓடிடுச்சு. இதுக்கு மேலே இந்த காகத்தை சும்மா விடக்கூடாது, போனால் போகுதுன்னு விட்டால் என் வீட்டையே நாசம் பண்ணிடுச்சு, இதுக்கு சரியான புத்திமதியை சொல்லி கொடுத்தே ஆகணும்னு முடிவு பண்ணுச்சு. மீனு கழுகோட ஐஸ் ஃபேக்ட்ரியிலேருந்து ஐஸை திருடிட்டு வேகமாக பறந்து வந்துச்சு. அதை பார்த்த கழுகு என் ஐஸ் ஃபேக்ட்ரியிலேருந்து நீ திருடுறியான்னு அதை துரத்திக்கிட்டே பின்னாடியே பறந்து வந்துச்சு. வேகமாக வந்த மீனும் ஐஸெல்லாம் கொண்டு வந்து ராணி காகத்துக்கிட்ட கொடுத்துச்சு. ராணியும் கிட்டுவும் மீனு கொண்டு வந்த ஐஸ்கிரீமை சந்தோஷமாக வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிச்சு. மீனு, உன்னோட வீட்டை நாங்கள் அழிச்சிட்டோன்னு நீ வருத்தப்படாத, நீ வேணா எங்கள் கூட்டுலேயே தங்கிக்கோ, நீ தினமும் எங்களுக்கு ஐஸ்கிரீம் மட்டும் கொடுத்தீன்னா போதும்னு ராணிக்காகமும் கிட்டுவும் சொல்லுச்சு. அதை பார்த்த கழுகு தினமும் நீ என்னோட ஃபேக்ட்ரியிலேருந்து திருடி வியாபாரம் பண்ணுறியான்னு கிட்டுவையும் ராணியையும் அடித்து தூக்கி வீசிடுச்சு. கிட்டுவும் ராணியும் அடி வாங்குறத பார்த்து மீனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோட வீட்டை அழிச்சிங்கல்ல, அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினச்சிங்கன்னா உங்களுக்கும் அதுதான் நடக்கும்னு சொல்லுச்சு. நம்ம மற்றவங்களுக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு மீனும் அங்கேருந்து பறந்து போயிடுச்சு.